Good morning friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, tnpsc கிட்ட சில ரிஃபார்ம்ஸ் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எதிர்பார்ப்போம். ஓகேங்களா? அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான். அதை பற்றின இன்னும் அவேர்னஸ் இன்க்ரீஸ் பண்ணணும். அண்ட் வந்து எப்படி வந்து அதை நம்ம tnpsc கிட்ட தெரிவிக்கிறது, எப்படி வந்து அதை நம்ம இந்த மிஸ்டேக்ஸ் தான் நடக்குது, அதை சரி பண்ணுற பண்ணணும், அதை சரி பண்ணுறதுக்கு எப்படி பண்ணணும், எப்படி ரெக்வஸ்ட் வைக்கணுன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, okay. We need reforms இந்த tnpsc exam. Okay, இப்போ tnpsc குரூப் டூ எக்ஸாம்ஸ் முடிஞ்சது, குரூப் ஒன் முடிஞ்சது, குரூப் ஃபோர் முடிஞ்சது. ஓகேங்களா? நமக்கு மேஜராக வந்து எல்லாரும் எழுதுகிற எக்ஸாம்ஸ் வந்து இந்த மூணு எக்ஸாம்ஸ் தான். மற்ற எக்ஸாம்ஸ்லாம் டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் கொஞ்சம் கொஞ்சம் இது இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப ஃபேமஸான எக்ஸாம்னா குரூப் ஒன்று, குரூப் டூ, குரூப் ஃபோர், இது மூணுமே முடிஞ்சிருக்கு. இப்போ இதில் என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது, என்னென்ன யார் யார் எப்படி எப்படி பாதிக்கிறா, என்னென்னலாம் ப்ராப்ளம் இருக்குன்றது மோஸ்ட்லி எல்லாருமே வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த டைமில் இது சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும், சேர வேண்டியவங்களை போய் ரீச் ஆகும். இதுக்கப்புறம் வர்றவங்களுக்காச்சும் அந்த மாதிரி பிரச்சனை இருக்காமல் பாதிக்காமல் ப்ராப்பராக கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்காக தான் இதை அந்த வீடியோ இப்போ மேக் பண்ணுறோம். ஓகேங்களா? இதை பாருங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் குரூப் ஃபோர் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் சரி, குரூப் டூ ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் சரி, குரூப் ஃபோரை பொறுத்தவரையிலும் ஜென்ரல் இங்கிலீஷ் இல்லை. ஓகேங்களா? அங்கே வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வஞ்சிக்கப்பட்டார்கள். ஓகேங்களா? இங்கே குரூப் டூவை பொறுத்தவரையிலும் ஜென்ரல் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வஞ்சிக்கப்பட்டார்கள். ஓகேங்களா? எப்படி பார்த்தீங்கன்னா, நமக்கு குரூப் டூ எக்ஸாம்ஸ் நம்ம சாட்டர்டே சாட்டர்டே எக்ஸாம் எழுதுறோம்ல, அதில் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ்க்கும் ஜென்ரல் தமிழுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து கொஸ்டின்ஸில் டிஃபிகல்ட்டி லெவலில் டிஃப்ரெ டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. ஓகேங்களா? ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகபட்சம் ஒரு ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் படித்தாலே ஜென்ரல் இங்கிலீஷை ஃபுல்லாக முடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு சிலபஸ். ஓகேங்களா? அதுவும் சிக்ஸ்த்து டு டென்த்து வரலும் இருக்க புக்ஸு, ஸ்கூல் புக்ஸ் மட்டும்தான். அதுலேயுமே வந்து ஃபுல் புக்ஸ் படிக்க தேவையில்ல, லிமிட்டடாக இருக்க போர்ஷன்ஸ் மட்டும் ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு படித்தா போதும். ஓகேங்களா? பட் ஜென்ரல் தமிழுக்கு அப்படி கிடையாது. அவங்க வந்து சிக்ஸ் டு டுவெல்த் ஃபுல்லாக படிச்சுட்டு, ஓகேங்களா, அதில் ஓல்டு புக்கு நியூ புக்குன்ற ரெண்டு செட்டு சிக்ஸ் டு டுவெல்த்து புதுசாக படிச்சு படித்தாலுமே அதுவுமே பத்தாது. ஓகேங்களா? அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம சிறப்பு தமிழ் புக்கும் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ இவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கான இது வந்து இவ்வளோ தூரம் இருக்குது. கொஸ்டின்ஸ் வந்து இந்த எல்லா புக்ஸ்லையுமே வந்து கவர் பண்ணி எடுக்கிறாங்க. ஓகேங்களா? இது ஒரு விஷயம். இவங்களுக்கு சிக்ஸ் டு டென்த் வரல தான், அதுவும் லெவன்த்து டுவெல்த்து கூட கிடையாது. அது ஃபுல் புக்ஸ் படிக்க தேவையில்ல, மார்க் பண்ண சிலபஸ் மட்டும் படித்தா போதும், அப்படியே டேரெக்டாக கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? ஆவரேஜ் அட்டம்ப்ட்னு பார்த்தா ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு வந்து நைன்ட்டி ப்ளஸ். ஓகேங்களா? ஓரளவுக்கு ஆவரேஜாக படிச்சதால நைன்ட்டி ப்ளஸ் வந்து ஈஸியாக எடுக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? ஜென்ரல் தமிழை பொறுத்தவரையிலும் ஒரு எண்பது எண்பத்தஞ்சு வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஓகேங்களா? அதே ஜென்ரல் இங்கிலீஷ் நீங்கள் ஒரு மாதம் பக்கா வந்து படித்து கிராமர் ஒழுங்காக சால்வ் பண்ணிட்டு போயிருந்தா தொண்ணூத்தஞ்சு ஈஸியாக எடுக்கிற மாதிரி இருக்கும். அது கொஞ்சமாக படிச்சு, இங்கே கொஞ்சமாக படிக்கிறதால இவங்களுக்கு ஜிஎஸ்ல அதிகமாக படிக்கிறதுக்கான டைமும் கிடைக்குது. ஓகேங்களா? இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஓகேங்களா? ஒரு ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஜென்ரல் தமிழ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இங்கே வந்து இவ்வளோ தூரம் இவ்வளோ அட்வான்டேஜ் இருக்குது. பட் அதே மாதிரி குரூப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷை சுத்தமாக எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இது ஒரு பெரிய இஷ்யூ. ஏன்னா ஒரு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து மேஜராக பல்காக எடுக்கிறது. ஓகேங்களா? ஒரு ஐயா ஐயாயிரம் பத்தாயிரம் வேகன்சின்னு சொல்லிட்டு எடுக்கிறது வந்து இப்போ கிராமப்புறத்துலேருந்து வராங்கன்னா உங்களால் படிக்க முடியாது, அந்த மாதிரி வெளியே போய் படிக்க முடியாது. இப்போ மெயின்ஸ் எக்ஸாம்ஸ் அது மாதிரிலாம் என்னன்னு தெரியாத ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஜஸ்ட் ஸ்கூல் புக்ஸை மட்டும் படிச்சுட்டு போயிட்டு ஈஸியாக ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு பிரேக் த்ரூ மாதிரி குரூப் ஃபோர் போயிட்டு அடுத்தடுத்த படைநிலைக்கு வர ஸ்டேஜ் இதான் குரூப் ஃபோர். பட் அந்த குரூப் ஃபோரில் ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்துட்டாங்க. அது ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு பெரிய இது ஒரு அடி. ஓகேங்களா? இங்கே இங்கே ஒரு எக்ஸாமுக்கு ஃபேவர் ஆகும், இங்கே ஒரு எக்ஸாமுக்கு ஃபேவர் ஆகும் வந்து tnpsc கண்டக்ட் பண்ணுறாங்க. இதுதான் வந்து நம்ம தப்புன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இவ்வளோ முந்துக்கு முன்னாடி வந்து ஜென்ரல் இங்கிலீஷும் ஜென்ரல் தமிழும் வந்து ஓரளவுக்கு ஈக்குவல் பேலன்ஸ்டாக தான் இருந்துச்சு. ஓகேங்களா? இந்த சிலபஸ் மாற்றுறதுக்கு முன்னாடி. ஓகேங்களா? ஒரு ஏன்னா அவங்களும் சிக்ஸ் டு டுவெல்த் படிப்பாங்க, இவங்களும் சிக்ஸ் டு டுவெல்த்து படிப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும், ஓரளவுக்கு மேட்ச் கொஞ்சம் கொஞ்சம் தான் டீவியேஷன் இருக்க மாதிரி இருந்துச்சு. ஓகேங்களா? ஒரு ரெண்டு கொஸ்டின் மூணு கொஸ்டின்ஸ் தான் வந்து டீவியேஷன் இருக்க மாதிரி இருந்துச்சு. பட் இங்கே வந்து இப்போ இருக்க சிலபஸ் படி பார்த்தோம்னா ஜென்ரல் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவ்வளோ படிக்கிற மாதிரி இருக்குது, ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே குரூப் டூவில் ஈஸியாகிட்டு குரூப் ஃபோருன்ற ஒரு பெரிய கதவை வந்து இழுத்து மூடின மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ரெண்டுமே வந்து நடக்கக்கூடாது. இந்த ரெண்டு ரெண்டுமே வந்து காமனாக நடந்தால் ஓகே. ஓகேங்களா? இதில் ஒருத்தருக்கு ஃபேவராகவும் அதில் ஒரு ஒருத்தருக்கு ஃபேவராகவும் நடக்கிறது வந்து ஒரு இன்ஜஸ்டிஸ் மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இன்ஜஸ்டிஸ் மாதிரிலாம் இல்லை, இன்ஜஸ்டிஸ் தான். ஓகேங்களா? இதை வந்து கண்டிப்பாக வந்து சரி பண்ணணும். நம்ம ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கோம். ஓகேங்களா? குரூப் ஃபோர்லேயும் வந்து இங்கிலீஷ் ஆட் பண்ணணும், வந்து அதில் ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஒன்று வந்து இதில் இந்த ஜென்ரல் இங்கிலீஷோ ஜென்ரல் தமிழோ வந்து எப்படி சொல்லணும்னா ரெண்டுத்துக்குமே வந்து ஈக்குவல் சிலபஸ் மாதிரி வச்சு கொடுத்துடணும். இப்போ கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கன்னா சிக்ஸ் டு டுவெல்த்னா சிக்ஸ் டு டுவெல்த் புக்கில் இருந்தால் வச்சு கேட்கணும். ஓகேங்களா? அப்படி அதுவுமே வந்து ஒரு தேவையில்லாத ஒரு இதுதான். ஓகேங்களா? ஏன்னா இந்த ஜென்ரல் இங்கிலீஷோ ஜென்ரல் தமிழோ வந்து பெருசாக ஒன்றும் நம்ம அதில் ஒன்றும் தெரிஞ்சுக்க போகிறல. சப்போஸ் உங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷோ ஜென்ரல் தமிழோ தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நமக்கு டிஎன்யூஎஸ்ஆர்பி இப்போ எஸ்ஏ எக்ஸாம் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் வந்து எப்படி வைக்கிறாங்கன்னா தமிழும் இருக்கும், ஜென்ரல் தமிழும் இருக்கும், ஜென்ரல் இங்கிலீஷும் இருக்கும். அந்த மாதிரி வந்து நீங்கள் ஜென்ரல் இங்கிலீஷும் ஜென்ரல் தமிழையும் வச்சுட்டு ஒரு ஐம்பது ஐம்பது மார்க்கோ இல்லை இருபது இருபது மார்க்கோ வச்சுட்டு அது வந்து ஒரு ஜென்ரல் எலிஜிபிலிட்டி பேப்பர் மாதிரி வச்சிடணும். ஓகேங்களா? ஜென்ரல் எலிஜிபிலிட்டி பேப்பராக வச்சுட்டு மிச்சம் இருக்க ஹண்ட்ரட் மார்க்ஸோ இல்லை இன்னொரு பேப்பரோ மாதிரி வச்சுட்டு அதில் ஜிஎஸ் மட்டும் வச்சுட்டு அந்த ஜிஎஸ் மார்க்கை மட்டும் இதுக்கு வந்து நம்ம ரேங்கிங் கண்டக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் கொண்டு போகலாம். ஜிஎஸ் மார்க்கை மட்டும் வச்சுட்டு அடுத்து மெயின்ஸ் கொண்டு போகிற மாதிரி. ஏன்னா அதில் தான் வந்து அவங்களோட நாலேஜை டெஸ்ட் பண்ண போகிறோம். அப்படி இல்லைன்னா ரெண்டு பேருக்கு வந்து சிலபஸ் வெயிட்டேஜ் வந்து ஒரே மாதிரி ஆக்கணும். கொஸ்டின் வெயிட்டேஜஸும் வந்து கொஸ்டினோட டிஃபிகல்ட்டி லெவல்ஸும் ஒரே மாதிரி ஆக்கணும். ஒருத்தருக்கு வந்து ஈஸியாகவும் சிலபஸும் கம்மி, கொஸ்டின் செட்டு கொஸ்டின்ஸும் ஈஸி. இன்னொருத்தருக்கு வந்து சிலபஸும் அதிகம், கொஸ்டினோட டிஃபிகல்ட்டி லெவலும் கஷ்டம் அதிகம்னா அது ரொம்ப ஒரு சரியானது கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் இந்த குரூப் டூலேயே கூட பாருங்கள், இந்த group two prelims to mains போகிறவங்க ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து மேக்ஸிமம் இருப்பாங்க. என்னை பொறுத்தவரையிலும் அரௌண்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ், ஓகேங்களா, மினிமம் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜாவது ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. அண்ட் போஸ்டிங் வாங்குறதும் பாருங்கள், ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இங்கே ப்ரிலிம்ஸ்லேயே வந்து அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேங்களா?
இப்போ நூறு பேர் எடுக்கிறாங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பர் ஜன இவ்வளோ தூரம் ஈஸி. ஓகேங்களா? இங்கிலீஷை பொறுத்தவரை கம்மியாக படிக்கிற மாதிரி இருக்கு. அப்போ இதில் வந்து ஒரு அறுபத்தஞ்சு பேர் போவாங்க இங்கிலீஷில், தமிழில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு பேர் போகிறாங்க. இங்கேயே வந்து ஃபில்டர் ஆயிடுச்சு. அடுத்து மெயின்ஸ்ன்ற ப்ராசஸ் வந்து மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும். ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் வந்து ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கும். ஏன்னா மெட்டீரியல் அவைலபிலிட்டியும் சரி, எழுதுறதுக்கும் சரி, ஸ்பீடுக்கும் சரி, இங்கிலீஷ் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம்ஸை பொறுத்தவரையில. ஓகேங்களா? அதனால் இங் இந்த குரூப் டூவில் கண்டிப்பாக ஃபைனல் ரிசல்ட் ஒன்று விடுவாங்கல்ல, அதில் வந்து அந்த லிஸ்ட் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் லிஸ்ட்டு எத்தனைன்னு சொல்லிட்டு விட்டாங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஓகேங்களா? அது ஏன்னா அதுக்கான சீட்ஸை வந்து இங்கேயே போட்டாங்க, ப்ரிலிம்ஸ்லேயே வந்து ஃபில்டர் பண்ணிட்டாங்க. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாதிக்கு மேலே இங்கேயே வந்து ஃபில்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதை தான் சரி பண்ணணும்னு சொல்கிறோம். அதுக்கான சொல்யூஷனாக எங்களுக்கு தெரிஞ்ச சொல்யூஷன் வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இது பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறேன். ஓகேங்களா? ஒன்று, ரெண்டுத்துக்குமே வந்து ஈக்குவலான சிலபஸ் மாதிரி கொடுத்துட்டு கொஸ்டின் பேப்பர்ஸும் வந்து ஈக்குவலான வெயிட்டேஜ் வச்சுட்டு நீங்கள் அந்த நூறு மார்க் டெஸ்ட் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஜென்ரல் இங்கிலீஷும் ஜென்ரல் தமிழ் ரெண்டுத்தையுமே வந்து நீங்கள் படிக்கணும். ரெண்டுமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுகிற மாதிரி பேசிக்கான தெரிஞ்ச மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா இப்போ நம்ம ஆஃபீஸ் பர்பஸில் போத் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுத்துலையுமே தான் நம்ம ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இப்போ இருக்க பீரியடில் ரெண்டுமே ஓரளவுக்காச்சும் பேசிக்காச்சும் தெரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ரெண்டுத்துக்கும் இல்லை ஐம்பது ஐம்பது மார்க் மாதிரி கொடுத்துட்டு அதை ஒரு எலிஜிபிலிட்டி பேப்பர் மாதிரி வச்சுட்டு இப்போ ஜென்ரல் இங்கிலீஷில் ஐம்பது மார்க், ஜென்ரல் தமிழ் ஐம்பது மார்க்குன்னு கொஸ்டின் வச்சுட்டாங்கன்னா இப்போ ஜென்ரல் இங்கிலீஷில் நீங்கள் இரு இரு ஒரு இருபது மார்க் இல்லை இருபத்தஞ்சு மார்க் எடுக்கணும். ஜென்ரல் தமிழில் ஒரு இருபது இருபத்தஞ்சு மார்க் எடுத்தால் இந்த பேப்பர் நீங்கள் கிளியர்டு. சப்போ அந்த பேப்பர் கிளியர் ஆனால் உங்களோட centre second paper G S paper hundred mark இருக்குல்ல, அது வந்து எலிஜிபிலிட்டி எடுத்துப்பாங்க. அந்த அந்த எலிஜிபிலிட்டியில் அதில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதில் ரேங்கிங் போட்டு தான் உங்களுக்கு போஸ்ட் இது ப்ரிலிம்ஸ் டு மெயின்ஸ் ரேஷியோக்கு எடுக்க போகிறோமோ இல்லை போஸ்டிங்கோ டேரெக்டாக போடுறதாவோ அந்த மாதிரி இருந்தால் ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ஜிஎஸ் வந்து முக்கியமான ரோல் ப்ளே பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை விட்டுட்டு நீங்கள் திரும்ப இதே மாதிரி ஒரு ஒருத்தருக்கு இது பண்ணிவிட்டு இன்னொருத்தருக்கு இது பண்ணாங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக தான். ஒரு ப்ராப்பராக ஒரு எக்ஸாம்ஸ் இல்லை, நடக்கலை. ஓகேங்களா? அது வந்து ஒரு தரப்பாக போகிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்து முக்கியமான ரீசனாக முக்கியமான ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறோம். இதை கண்டிப்பாக கொஞ்சம் சீக்கிரம் சரி பண்ணணும். ஓகேங்களா? ஸ்டூடெண்ட்ஸும் சரி இதை கொஞ்சம் எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. இப்போ TNPSC க்கு மெயில் போடுறதா இருக்கட்டும், இல்லை டோல் ஃப்ரீ கா மெயில் போட்டு நம்ம கொஞ்சம் தெரியப்படுத்தலாம். ஓகேங்களா? ஏன்னா அப்போ தான் வந்து கொஞ்சம் ரீச் ஆகும். நம்ம கா டோல் ஃப்ரீ நம்பர் கால் பண்ணி பேசினா பெருசாக ஒன்றும் ரியாக்ஷன் இருக்காது. ஓகேங்களா? பட் நீங்கள் மெயில் போடுங்க, நிறைய பேர் போட போட நமக்கு இதுவாகும். நம்ம ட்ரெண்டிங்கில் அந்த டாபிக் கொண்டு வர கொண்டு வர இன்னும் கொஞ்சம் இதுவாகும். ஏன்னா இந்த டைம் சரி ஓகே, இதுக்கப்புறம் நம்ம மாற்றுவாங்களான்றது ரொம்ப கஷ்டம்தான். ஓகேங்களா? இல்லை இதுக்கப்புறம் வர எக்ஸாம்ஸில் சேஞ்சஸ் நடக்கும். ஓகே, நடக்கணும்னா நம்ம ஏதாச்சும் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் எப்படி இது பண்ணுற மெயில் பண்ணுறதுன்னா இங்கே வெப்சைட்லேயே நம்ம கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், நமக்கு TNPSC வெப்சைட்டில் இங்கே டோல் ஃப்ரீ கான்டாக்ட் நம்பர் இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு டவுட்ஸ் அதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு அந்த மெயில் ஐடி யாரு கான்டாக்ட் பண்ணுமோ அந்த மெயில் ஐடினா இங்கே ரைட் சைடில் கார்னரு கீழே கான்டாக்ட் அஸ்ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் வந்து மெயில் ஐடிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேங்களா? Secretary, controller of examination, joint secretary, இந்த மாதிரி எல்லாரோட நம்ப நம்பர்ஸ் இருக்கும், அவங்களோட டீட்டெயில்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கான கிரீவியன்ஸ் மெயில் மெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் மெயில் இது பண்ணி போடுங்க.
ஓகேங்களா? இதை வந்து கொஞ்சம் இப்போவே தெரியப்படுத்தினா தான் உண்டு. நம்ம அப்போ எக்ஸாம்ஸ் கிட்ட கிட்ட வந்து நம்ம இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொன்னால் அதில் ஒரு பெரிய இஷ்யூஸ் கிடையாது. இப்போ பண்ணால் கூட நம்ம அடுத்த எக்ஸாம்ஸ்க்கு சேஞ்ச் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் வரவங்களாச்சும் இந்த மாதிரி பாதிக்கப்படாமல் இருப்பாங்க. ஓகேங்களா? ஜென்ரல் அந்த மாதிரி குரூப் ஃபோர்லேயும் வந்து ஜென்ரல் இங்கிலீஷை ஆட் பண்ணணும். ஓகேங்களா? அதுலேயும் வந்து குரூப் ஃபோர் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு ஒரு வாய்ப்பே இல்லாமல் போகுது. எங்கேயாச்சும் வந்து குரூப் டூவில் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அவங்களும் காம்பீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்ல மார்க் எடுத்தாச்சும் உள்ளே போகலாம். பட் அங்கே குரூப் ஃபோரில் பொறுத்தவரை ஜென்ரல் இங்கிலீஷே கிடையாது. ஓகேங்களா? ஒன்லி ஜென்ரல் தமிழ் மட்டும்தான். அதையுமே வந்து அந்த அந்த அது ஒரு அது ஒரு இன்ஜஸ்டிஸ். ஓகேங்களா? அப்போ அதையுமே கொஞ்சம் சரி பண்ணணும். குரூப் ஃபோர்லேயும் வந்து இங்கிலீஷ் ஆட் பண்ணணும். குரூப் டூலேயும் சரி தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் அஃபெக்ட் ஆகாத மாதிரி ரெண்டு பேருக்கு வந்து பேலன்ஸ்டான கொஸ்டின் சிலபஸ் பேலன்ஸ்டான கொஸ்டின்ஸ் வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? ஒருத்தருக்கு ஈஸியாக ஒருத்தர் கஷ்டமாக கொடுக்கக்கூடாது. இதுதான் முக்கியமான ரெக்வஸ்ட் இப்போதைக்கு நம்ம tnpsc வைக்கிறது. ஓகேங்களா? இன்னொரு அடுத்த லிஸ்ட் வந்து எக்ஸாமினேஷன் ப்ராசஸ் வந்து ரொம்ப ஸ்லோ டிலேவாக நடக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த நியூ சேர்மன் நியூ செக்ரட்டரிலாம் வந்த அப்புறம் கொஞ்சம் ஸ்பீடப்பாக இருக்குது. பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணணும், ஸ்பீடப் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியா ஃபுல்லாக வைக்கிற யூபிஎஸ்சி எக்ஸாமே வந்து ப்ரிலிம்ஸ் ரிசல்ட்டை வந்து ஒரு மாதத்தில் விட்டுறாங்க. ஓகேங்களா? நமக்கு வந்து மூணு மாதம் நாலு மாதத்துக்கு மேலே டைம் ஆகுது. அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும். ஓகேங்களா? அது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணணும். அது டிஸ்கிரிப்டிவ் டைப் எக்ஸாம் இருக்குன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிடுது. ஓகே, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகிடுது. அட்லீஸ்ட் அந்த இப்போ குரூப் ஒன்னோ குரூப் டூ ஒன்னோ ஒரு வருஷத்தில் அந்த exam process prelims mains interview இருந்தால் இன்டர்வியூ வச்சு அந்த எக்ஸாம் ப்ராசஸை முடிக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணணும். அந்த அந்த மாதிரி ஸ்பீடப் பண்ணி ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறோம். ஓகேங்களா? ஏன்னா சப்போஸ் இப்போ ரெண்டு வருஷம் ஒரு எக்ஸாம்ஸ் நடக்குதுன்னா அந்த ரெண்டு வருஷத்தில் சப்போஸ் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகுதுன்னா ஒருத்தருக்கு அவர் திரும்ப வந்து அந்த ஒரு ரெண்டு வருஷம் அவருக்கு வேஸ்ட்டு. திரும்ப சப்போஸ் அந்த எக்ஸாம் எழுதணும்னு அவர் நினச்சாருன்னா இன்னொரு ரெண்டு வருஷம் அவர் உட்காந்து இன்னொரு ரெண்டு வருஷம் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே அவரோட பீக் பொட்டன்ஷியல் டைமே முடிஞ்சிடும். அவரால் வேறு எங்கேயும் போய் வேலை செய்யவோ வேலை இது பண்ணவோ முடியாது. ஓகேங்களா? அவரோட படித்த ஏதோ ஒரு டிகிரி படிச்சிருப்பார், அந்த டிகிரி படித்ததை பற்றி அவர் மொத்தமாக மறந்துருப்பார் அந்த நாலு வருஷம் ப்ரிப்பரேஷன். அதனால் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? மற்ற யூபிஎஸ்சி நடத்துகிறாங்க, நமக்கு என்ன ஒரு ஸ்டேட்டில் ஒரு ஒரு இது மட்டும் தான் நம்ம நடத்த போகிறோம். ஓகேங்களா? அதனால் அது கொஞ்சம் இது பண்ணணும். ஓகேங்களா? நிறைய வேகன்சி இருந்துச்சு. இப்போ இந்த லாஸ்ட் குரூப் டூ குரூப் ஃபோரில் வந்து இந்த குரூப் tnpsc யில் இருந்த வேகன்சி எல்லாமே ஃபில் ஆயிருக்கு. அதனால் எக்ஸாம் ப்ராசஸ் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணி கொண்டு போனால் இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேட்குறோம். ஓகேங்களா? அண்ட் இன்னொன்று வந்து இந்த டிரான்ஸ்லேஷன் இஷ்யூ வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. ஓகேங்களா? இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும். ஏன்னா ஒரு ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் டெஸ்ட் வைக்கிற கொஸ்டின் பேப்பரில் கூட இந்த அளவுக்கு வந்து நமக்கு டிரான்ஸ்லேஷன் எரர் இருக்காது. ஓகேங்களா? அவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு எக்ஸாம்ஸ் நடக்குது. அதில் நிறைய வந்து ஜ இங்கிலீஷ்க்கும் தமிழுக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதை கொஞ்சம் சரி செய்யணும். அது ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறோம். ஓகேங்களா? இன்னொன்று வந்து யூஸ்லெஸ் அண்ட் இன் ரிலவெண்ட்டே இல்லாத கொஸ்டின்ஸ்லாம் வந்து நிறைய கொஸ்டின் tnpsc யில் எக்ஸாம்ஸில் கேட்குறாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணிடணும். ஏன்னா அது வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஃபீலிங்ஸோட ஹ ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகேங்களா?
ஒரு ஸ்டாண்டர்டைஸாக இருக்கணும். ஒரு சிலபஸ் கொடுத்துருக்காங்க, இப்போ நீங்கள் பாலிட்டிலையோ இல்லை ஜாகிரஃபிலையோ அதில் ஏதாச்சும் இன்டெப்த்தாக போயிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிங்கன்னா ஓகே, இன்டெப்த்தாக போயிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் சொல்ல ரொம்ப கஷ்டமாக கேட்டிருந்தா கூட சரி ஓகே நம்ம படிக்கலன்ற மாதிரி மனசு தேர்த்திக்கலாம். ஓகேங்களா? அதை விட்டுட்டு வேட்டியோட நிறம் என்ன, வேட்டியோட நீளம் என்ன, இதெல்லாம் வந்து கேட்டால் அதெல்லாம் ஒரு கொஞ்சம் அவங்களோட ஃபீலிங்ஸை கொஞ்சம் ஹர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதை கொஞ்சம் இது பண்ணுங்க. ஸ்டாண்டர்டைஸ்டாக ஸ்டாண்டர்டைஸ்டாக என்ன சிலபஸ் சிலபஸ் கொடுத்துருக்காங்களோ, எது எது நமக்கு நடைமுறையில் நமக்கு யூஸ் ஆகுற மாதிரி இருக்கோ அதை கேட்டால் ஒரு நியாயம் இருக்குது. ஓகேங்களா? அது மாதிரி தேவையில்லாத கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. சில எக்ஸாம்ஸில் தேவையே இருக்காது, உருப்படாத கொஸ்டின்ஸில் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு படம் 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 இருக்கும், ஏதோ ஒரு படத்தோட டேரக்டரோ இல்லை மியூசிக் டைரக்டரோ அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஓகேங்களா? அவன் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் உட்காந்து உசுறு கொடுத்து படிச்சுட்டு இருப்பான். நீங்கள் வந்து சிம்பிளாக அந்த மாதிரி மியூசிக் டைரக்டரோ ஏதோ ஒன்று கேட்டுட்டு போகிறது அதில் என்ன யூஸ் இருக்குது? ஓகேங்களா? இப்போ ஏதோ ஒரு ஆஸ்கர் ஆஸ்கர் அவார்ட்ஸோ ஏதோ மாதிரி அவார்டு வாங்கி அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல, சம்மந்தமே இருக்காது, ஏதோ ஒன்று போட்டு கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் கேட்டால் என்ன ஆகும்? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அது என்ன ஒரு யூஸ் இருக்குது? இப்போ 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 நான் கொஸ்டின் செட்டராக இருக்கேன்னா, இப்போ நான் கொஸ்டின் செட்டராக இருக்கப்போ என் ரூட்டுக்கு என்ன பஸ் நம்பர் வருது, அந்த பஸ் நம்பர் சொல்லுங்கன்னா இதில் இதில் இது ஒரு லாஜிக் இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது அவங்க எடுக்கிற கொஸ்டின்ஸ். இல்லை அந்த மாதிரி ஏதோ அந்த எல்லா கொஸ்டின்ஸும் சொல்ல ஒன்று ரெண்டு கொஸ்டின்ஸ் அப்படி இருக்குது. ஓகேங்களா? அது வந்து எக்ஸாமினரோட ஃபீலிங்ஸை வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் சிலபஸ் கொடுத்துருக்க சிலபஸில் அது எப்படினாலும் சரி, டஃப்பாக கேட்கறதுனாலும் சரி, அப்படி கேட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, நம்ம இன்டெப்த்தாக படிக்கணுன்ற மாதிரி நமக்கு ஒரு மைண்ட் செட் வந்துடும். இதனால் இப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்டு வைக்கிறான், இது எதுக்கு நம்ம படிச்சுட்டு போய் எழுதுறோம், அப்படி படிக்காமலே போய் எழுதலாம் போலயே, சும்மா போயிட்டு வரலாம் போலயேன்ற மாதிரி தான் அந்த ஃபீலிங்ஸ் கொண்டு வந்துடும். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் அதை கொஞ்சம் அதையும் கொஞ்சம் சரி பண்ணணும்னு சொல்கிறோம். அண்ட் இன்னொன்று வந்து ஃபைனல் ஆன்சர் கீன்னு சொல்லிட்டு ஒன்று நமக்கு ப்ரிலிம்ஸில் இப்போதைக்கு கொஞ்சம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி அதுக்கும் விட மாட்டாங்க, டென்டேட்டிவ் மட்டும்தான் விடுவாங்க, ஃபைனல் ஆன்சர் கீ விட மாட்டாங்க. பட் இப்போ வந்து கொஞ்சம் அது ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி மெயின்ஸ்க்கும் வந்து நம்ம கேட்குறோம். ஓகேங்களா? அப்போ தான் வந்து எந்த மாதிரி எந்த மாதிரி அப்ரோச் போயிட்டுருக்கு என்னன்றது நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஏன்னா இந்த மெயின்ஸ் பேப்பர் எவாலுவேஷனில் வேரியேஷன்ஸ் ரொம்ப வருது. ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறோம். ஓகேங்களா? ரொம்ப ஒரு ஒரு மார்க் ரெண்டு மார்க் டிவியன்ஸ் வந்தால் பரவாயில்ல, ஒரு பத்து மார்க் ஒரு பதினஞ்சு மார்க் கொஸ்டின்ஸ்னால் ஒருத்தர் வந்து பன்னெண்டு மார்க் போகிறாரு, ஒருத்தர் வந்து மூணு மார்க் ரெண்டு மார்க் போகிறாரு, ரொம்ப டிஃப்ரென்ஸ் வருது. அதையுமே வந்து சரி செய்யணும். ஓகேங்களா? ஜஸ்ட் அப்படியே எக்ஸாக்டாக வந்து இதுதான் ஆன்சர்னு சொல்லிட்டு நம்ம எதுவும் சொல்லலை. ஜஸ்ட் அதுக்குன்னு ஒரு பேப்பர் எவாலுவேஷனுக்குன்னு சொல்லிட்டு கீ கொடுப்பாங்கல்ல, அந்த கீயை இப்போ குரூப் ஒன் லாஸ்ட்டில் குரூப் ஒன் முடிஞ்சிருக்குன்னா அந்த கீ எந்த மாதிரி அந்த கீ இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு சாம்பிள் விட்டாங்கன்னா ஓகே இந்தந்த பாயிண்ட்லாம் வந்து எதிர்பார்க்குறாங்க, இந்த மாதிரிலாம் நம்ம ப்ரெசென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அடுத்தடுத்து படிக்கிறதுக்கு ஒரு ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும். ஓகேங்களா? ஓகே இந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும், இந்த மாதிரி தான் இது பண்ணணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இதெல்லாம் தான் நம்ம முக்கியமாக வந்து சொல்கிறோம். முக்கியமாக வந்து இந்த தமிழ் இங்கிலீஷ்க்கு இருக்க ஏற்றத்தாழ்வுகளை வந்து குறைக்கணும். ஓகேங்களா? ரெண்டுத்துக்கும் வந்து காமனான சிலபஸாக வச்சுட்டு காமனாக காம்படிஷன் காமனாக படிக்கிற அளவுக்கு கொடுத்துட்டு வைக்கணும். ஓகேங்களா? ஒன்று அதை ஒன்று அதை நம்ம மெயினாக நீங்கள் இதில் கால்குலே ரேங்கிங்க்கு கால்குலேட் பண்ணாலும் சரி, இல்லை ஜஸ்ட் ஒரு ட்ரான்ஸ் இது குவாலிஃபைங் பேப்பராக வச்சாலும் சரி, ஒரு பேலன்ஸ்லாம் நடத்தணும்னு சொல்லிட்டு தான் முக்கியமாக வைக்கிறோம். அது கூட இந்த சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குது. ஓகேங்களா? இதை பார்த்துக்கோங்க. அண்ட் இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் நமக்கு TNPSCயில் இஷ்யூ இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்க்குறவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் நம்ம ஃபர்தராக இது பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம சிஎம் செல் பெட்டிஷன் போடுறதாலும் போடுறதா இருந்தாலும் சரி, இல்லை TNPSCக்கு மெயில் அனுப்புறதா இருந்தாலும் சரி, என்ன ஃபர்தராக என்ன ப்ரொசீட் பண்ணலாம் என்னன்றதை பார்க்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம இது பண்ணாதான் அடுத்து அடுத்து ப்ராசஸ் பண்ணுற எக்ஸாம்ஸ்லாச்சும் அந்த இதை சரி பண்ணுவாங்க. இதில் கண்டிப்பாக இது வந்து இது சரி பண்ணியே ஆக வேண்டிய விஷயம். ஓகேங்களா? நீங்கள் ஒரு ஜென்ரல் தமிழ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த குரூப் டூ எழுதுறப்போ உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். உங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் ஃபோர் அந்த வாய்ப்பு தவிர்க்கப்படுறப்போ உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதனால் அதை இதை பண்ணுங்கள், கொஞ்சம் யோசிச்சுங்க. இப்போதைக்கு நம்ம இதை பண்ணி ஒரு யூனிட்டியாக இருந்து இது ஃபர்தராக மூவ் பண்ணாதான் ஒரு நல்ல இதுவாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு ஒரு சொல்யூஷன் சீக்கிரம் கிடைக்கும். அடுத்த எக்ஸாம்ஸ்க்காச்சும் அதை இது பண்ணுவாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இல்லை யாருமே எதுவுமே கேட்கறதில்ல, எதுவுமே கேள்வி கேட்கறது இல்லைன்னா இந்த மாதிரி தான் கேட்டுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ரோஜா பூ என்ன கலர் இருக்குது, லைட் வச்சா என்ன கலர் இருக்குது, என்ன கலர் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்துட்டு இருக்கும். அது கூட ஒரு அளவுக்கு ஒத்துக்கலாம். ஓகேங்களா? ஃபிசிக்ஸ், அந்த ரிஃப்ளெக்ஷன், அந்த மாதிரி ஸ்கேட்டரிங் ஆஃப் லைட் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இந்த வேட்டி கொஸ்டின்ஸ்லாம் வந்து ரொம்ப மன உளைச்சலான கொஸ்டின் தான். ஓகேங்களா? இல்லை அதை பாருங்கள். இது இதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக கொண்டு போ கொண்டு போயே தீரணும். ஓகேங்களா? கண்டிப்பாக அதுக்கு சொல்யூஷன் வந்தால் தான் நல்லாயிருக்கும். எக்ஸாம் வந்து அப்போ தான் ஈக்குவல் காம்படிஷனில் நடக்கும். இல்லைன்னா ஒரு பெரிய இதுவாக தான் இருக்கும். ஒரு எக்ஸாமுக்கு ஒருத்தருக்கு ஃபேவர் ஆட்டம், இன்னும் ஒரு எக்ஸாம் இன்னொருத்தருக்கு ஃபேவர் ஆட்டமே போயிட்டுருக்கும், ஃபேவராக போயிட்டுருக்கும். ஓகேங்களா? அது வந்து அந்த மாதிரி நடக்கக்கூடாது, ஈக்குவலாக நடத்தணும். ஓகேங்களா? அதுதான் நம்மளோட இது. சரிங்களா? சரி, ஓகே. இதை பாருங்கள். ஃபர்தராக என்னென்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்றதை நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். ஓகேங்களா? எப்படி நம்ம பெட்டிஷன் போடுறது, எந்த மாதிரி இந்த ஃபார்மேட், அது எல்லாமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? Okay friends, thank you. Keep preparing, all the best. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.